ஆனா கூட்டம் வந்து நல்லா அருமையா இருந்தது.
ஆ
இப்படி உங்களுடைய பொறுப்பிலேயே அதிமுக கொண்டு வந்து மக்களுடைய செல்வாக்குல நம்ம கட்சியை கொண்டு வரணும். இவங்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேருடைய இதை பார்த்தா ஏதோ ஜாதி கட்சி போற மாதிரி தெரியுது.
ஆ ஆ
அது வந்து எம்ஜிஆர் காலத்துல வந்து எப்படி இருந்ததோ அது மாதிரி இருந்தா தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நமக்கும்.
ஆ ஆ
அதுதான் அது ஒரு கருத்து, என்னுடைய கருத்து. எப்பவுமே எம்ஜிஆர் காலத்துல தலைவர் காலத்துல அதிமுக தான்.
ம் ம்
ஆனால் தான் நான் உங்ககிட்ட ஏடிஎம் கார்டு கார்டு வாங்கினது. அம்மாவுக்கு அப்புறம் உங்ககிட்ட வாங்கியிருக்கேன். அவர் ரெண்டு பேர்கிட்ட போகலை நான்.
ம் ஓபிஎஸ் எல்லாரும் ஒன்றிணையணும்னு சொல்லுவாரு. பொதுச் செயலாளர் யாரு இல்ல ஒருங்கிணைப்பாளர் யாருன்னா அது அவர் மட்டும்தான் இருக்கணும் பாரு.
ஆமா,
அந்த அவர் சொல்ற ஒருங்கிணைப்பு வந்து அவருக்கு, அதாவது புலிக்கு பயந்தவங்க எல்லாம் என் மேல படுத்துக்குங்க அப்படிங்கிற ஒருங்கிணைப்பு.
இல்ல அது நமக்கு வேண்டாம். ஆ.
அவர் அவர் நீங்க யார் வேணாலும் பொதுச் செயலாளரா இருந்துங்கப்பா, யார் வேணாலும் ஒருங்கிணைப்பாளரா இருந்துக்குங்க அப்படின்னு சொல்ல மாட்டாரு.
<laughs> ம். ம். ம்.
எல்லாரும் ஒருங்கிணையணும், அது அவர் தலைமையில இணையணும். இதைத்தான் எல்லாரும் சொல்றாங்க.
அது சரியா இல்ல, அது சரியா வராது.
இதுதான் பிரச்சனையே.
எல்லாரும் சேர்ந்து வரணும், முடிவு எடுக்கணும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படணும்.
ஆஹ் ஆமா, இப்ப நமக்கு ஒண்ணும் பிரச்சனையே இல்லை.
அதுதான் நல்லது.
இபிஎஸ் ஓபிஎஸ் அமைதியா ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்தாங்கன்னா அத்தனை அதிமுக தொண்டர்களையும் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து ஒருங்கிணைச்சு நாற்பது தொகுதியிலையும் தனிச்சு நின்று அம்மா காலத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்தது இல்ல மோடியா லேடியான்னு, அது மாதிரி நம்ம வந்து பிஜேபி இல்லாம எந்த கூட்டணி வேணாம், தனிச்சு நின்று நாற்பது தொகுதியிலையும் நம்ம வந்து ஜெயிச்சு காட்டலாம்.
ஆமா. ம். ஆமா. ம். ம்.
அதுக்கப்புறம் அதிமுக மரியாதையே தமிழ்நாட்டிலையும் சரி அகில இந்திய அளவுல மிகப்பெரிய அளவுல உயர்ந்துரும்.
சந்தோஷம்.
இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணுமே செய்ய வேணாம், பேசாம இருந்தாங்கனாலே போறோம்.
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவுக்கு எவ்வளவு சேதாரத்தை உண்டாக்க முடியுமோ அதை தினசரிக்கு உருவாக்கிட்டே இருக்காங்க.
<laughs> அதெல்லாம் ரொம்ப வருத்தம் எங்களுக்கெல்லாம்.